ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சனிக்கிழமை என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து வாழ்க்கை மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். காலையில் எழுந்து சின்னதாக சாணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு அடுப்பு நல்லா தண்ணி காய வச்சுருந்தேன். அது நல்லா காயட்டுன்னு சொல்லிட்டு சரி முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலாம், களி செஞ்சுட்டு முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையை பறிக்கிறதுக்காக நான் மேலே மாடி மேலே போய் முருங்கைக்கீரையை உடச்சிட்டு வந்திருந்தேன். அங்கே சூரியனை பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரு எல்லோ கலர் கலந்தாப்புல அவ்வளோ சூப்பராக இருந்தது வெயில். அதெல்லாம் கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அப்படியே கீழே வந்து முருங்கைக்கீரையை அத்தை உருகி தர சொல்லிவிட்டு நான் வந்து சாம்பாரும் முருங்கைக்கீரை சாம்பாரும் களி செஞ்சு வச்சிட்டேன். வச்சதுக்கப்புறமா பாத்திரம்லாம் இருந்தது, அது எல்லாத்தையுமே கழுவி கவுத்து விட்டுட்டேன். கவுத்து விட்டுட்டு துணியை அத்தையே துவைச்சி வச்சுருந்தாங்க இன்றைக்கி. சரி நான் அதையுமே உணர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் உணர்த்திட்டு இருந்தேன். எல்லா துணியும் உணர்த்திட்டு அதுக்கப்புறமா இந்த ஆடுங்களுக்கு வந்து தழையை கட்டி போடணும் அப்படின்றதுனால அந்த பழைய நேற்று கட்டி போட்ட தழையெல்லாம் எடுத்து போட்டு புதுசாக இந்த புளியந்தழையும் கொஞ்சமாக இலதங்காய் தழையுமே இது பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த குப்பை வந்து இந்த ஆடுங்க சாப்பிட்டு மீதமான அந்த குச்சிங்க தான். இதை நல்லா காய வச்சு விறகாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு தழையும் கலந்து கட்டி போட்டால் அவங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதில் காய் இருக்குது. இந்த காய் இலதங்காய் பழுத்தா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பெருசாக இருக்குது பாருங்கள், அதுவே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. நான் அந்த ஒரு கொட்டையை சாப்பிட்டுட்டேன், சின்னது மட்டும் கீழே போட்டுட்டேன். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த இலந்த பழம். நான் ஸ்கூல் டைம்லலாம் இதெல்லாம் இது முள்ளெல்லாம் இருக்குது, அந்த முள்ளுலேயே போய் பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருப்போம் ஸ்கூல் விட்டு வர அப்போ, ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த துணியை துவைச்சி வச்சுருந்தேன்ல, அந்த துணி எல்லாத்தையும் உணர்த்தலான்னு சொல்லிட்டு நான் உணர்த்திட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு ஆடு பக்கத்தில் நின்றுட்டு ஜாலியாக விளையாடிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ஆடு வந்தது ரொம்பவுமே சந்தோஷமாயிடுச்சு. அப்பப்போ போய் அங்கே நின்றுப்பாங்க, போர் அடித்தா அங்கே போயிடுவாங்க. அதுங்க கூட போய் விளையாடுறது கொஞ்ச நேரம், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வச்சா அவள் சாப்பிட மாட்டாள். ஃபஸ்ட்டு எடுத்துன்னு போய் அவங்களுக்கு ஆட்டுங்களுக்கு ஊ ஊ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்ருப்பா. அதெல்லாம் இது பண்ணிவிட்டு நான் துணியெல்லாம் மொத்தத்தையுமே காய போட்டு முடிச்சுட்டு இன்னும் இன்றைக்கி குளித்த துணி கொஞ்சம் இருந்தது, அதையுமே துவைச்சி போட்டுடலான்னு சொல்லிட்டு அதையும் துவைச்சி போட்டுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் துவைச்சி போட்டு முடிச்சுட்டு சூடாக ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு என்னுடைய காலை வேலை இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறமா குட்டி பொண்ணை பால்வாடி கூட்டின்னு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அங்கேயே சாப்பாடு போடுவாங்க, சாப்பாடு வச்சு கூட்டின்னு வந்துடுவேன். என்னுடைய காலை வேலை அதாவது காலையில் 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இப்படி தான் போகும். அதுக்கப்புறம் இப்போல்லாம் பகலில் தூங்குறதே கிடையாது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்படியே ஈவினிங் வேலை ஸ்டார்ட்.